Manathakkali keerai dosa செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய், 4 பல் வெள்ளை பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்க சாப்பிட்றனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகளையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் விட்டு வதக்க தேவையில்லை. நம்ம சும்மாவே வதக்கினாவே நல்லா கீரை வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து கீரை நல்லா சுருங்கிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த தோசை நான் செய்கிறதுக்கு 3 கப் அளவு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவுனாலும் சரி, தோசை மாவுனாலும் சரி, அந்த மாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரை பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி அதில் ஊற்றிக்கோங்க மாவில். இப்போ நல்லா மாவையும் கீரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அதோட சேர்த்துக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா எவ்வளோ மெல்லிசாக ஊற்றினாலும் வரும். நீங்கள் மொத்தமாக ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். இது சுற்றி கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான manathakkali keerai dosa நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட கொஞ்சமாக ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நான் செவ்வாழைப்பழம் வச்சு கொடுத்துருக்கேன்.